ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் மிஞ்சி போன சாதம் இருக்கா? அப்போ ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெண்டு நிமிஷத்தை ரெடி பண்ணிடலாம். மிஞ்சி போன சாதத்தை வச்சு ஒரு சூப்பரான இன்ஸ்டன்டான ஸ்வீட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல கொஞ்சமாக மிஞ்சி போன சாதத்தை எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துடலாம். நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸை நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி முந்திரியும் திராட்சையும் சேர்த்துருக்கேன். முந்திரி திராட்சையும் நல்லா பொன்னிறமாக ஆன பிறகு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதே கடாயில் கொஞ்சமாக நெய் இருக்கு இல்லையா, ஸோ அதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த ரைஸோட பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை அல்லது வெல்லம் பவுடர் எதுனாலும் சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை வெல்லம் பவுடர் சேர்த்தா இன்னும் கலர் கூட டெக்ஸ்சர் அழகாக வரும். நான் அன்றைக்கி ஒயிட் சுகர் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பேனோட ஒட்டாமல் வர்ற வரைக்கும் நல்லாவே கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். ஸோ ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் நல்லா கைவிடாமல் கிளறினோன்னா இந்த மாதிரி அல்வா மாதிரி நம்ம பேனில் வந்து ஒட்டாமல் வந்துடும். ஸோ அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து எடுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான இன்ஸ்டண்ட்டான ஸ்வீட் ரெடி ஆயிருச்சு. இனிமேல் மிஞ்சி போன சாதம் தான் தயவு செஞ்சு தூர போடாமல் இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு பாருங்கள்.